வணக்கம். நம்மில் பலருக்கும் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை மத்தவங்களுக்கு நோ சொல்ல தயங்குறது. இதனால நம்ம நேரத்தையும் சக்தியையும் சில சமயம் பணத்தையும் கூட இழக்கிறோம். டேமன் சஹாரியடேஸோட படைப்பை அடிப்படையா வச்சு நோ சொல்ற கலையில எப்படி தேர்ச்சி பெற்று நம்ம வாழ்க்கைய நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுன்னு இன்னைக்கு பார்க்க போறோம்.
யோசிச்சு பாருங்க, ஒரு சேல்ஸ்மேன் ரொம்ப வற்புறுத்துறாரேன்னு தேவையில்லாத ஒரு பொருளை வாங்கியிருக்கீங்களா? இல்ல நீங்களே ரொம்ப டயர்டா இருந்தாலும் யாராவது கேட்டதும் பஸ்ல சீட் கொடுத்திருக்கீங்களா? இந்த மாதிரி நோ சொல்ல தயங்குற பல சூழ்நிலைகளை நாம தினமும் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கோம். இந்த அனுபவம் உங்களுக்கு இருந்திருந்தா கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். சோ நாம என்னெல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல ஏன் நம்மளால நோ சொல்ல முடியல, அதுக்கு பின்னாடி இருக்கிற உளவியல் என்னன்னு புரிஞ்சுக்க போறோம். அப்புறம் அதுக்கு தேவையான மனநிலையை எப்படி மாத்துறது, என்னென்ன உத்திகளை நாம பயன்படுத்தலாம், கடைசியா இதை எப்படி நாம அன்றாட வாழ்க்கையில ஒரு பழக்கமா மாத்துறதுன்னு படிப்படியா பார்க்க போறோம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல் பகுதி பிறரை மகிழ்விப்போரின் சங்கடம். அதாவது people pleasing பழக்கத்தோட ஆணிவேர் என்ன, ஏன் நாம தயக்கமே இல்லாம எல்லாத்துக்கும் சரி சொல்றோம்னு ஆழமா ஆராயலாம்.
People pleasing, அதாவது மத்தவங்கள சந்தோஷப்படுத்துறதுங்கிறது ஒரு கெட்ட குணம்னு நினைச்சுக்காதீங்க. இது ஒரு பழக்கம்தான். சின்ன வயசுல இருந்தே நமக்கு ஆமா சொன்னாதான் நல்ல பிள்ளைன்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க இல்லையா, அதோட விளைவு தான் இது. நம்மளோட தேவைகளை விட மத்தவங்களோட தேவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது ஒரு தானியங்கி செயல் மாதிரி ஆகிடுது.
இந்த புத்தகத்தோட ஆத்தர் டெமன் சாரியாட்டிஸ் தன்னை ஒரு ரிகவரிங் பீப்புள் ப்ளீசர்னே சொல்றாரு. அவரோட கதையை கேட்டா நமக்கே புரியும். காலேஜ்ல அவர்கிட்ட ஒரு பிக்கப் ட்ரக் இருந்ததால நண்பர்கள் எல்லாரும் வீடு மாத்த, பொருள் வாங்கன்னு உதவி கேட்டுட்டே இருப்பாங்களாம். எல்லாத்துக்கும் சரி சரின்னு சொல்லி அவரோட சொந்த வேலை, படிப்பு எல்லாத்தையும் கோட்டை விட்டிருக்கார். அப்போதான் அவர் ஒன்னு புரிஞ்சுக்கிட்டாரு, மத்தவங்களுக்கு சொல்ற ஒவ்வொரு ஆமும் தனக்குத்தானே சொல்லிக்கிற ஒரு நோ தான்னு.
ஏன் நம்மளால இப்படி நோ சொல்ல முடியல? அதுக்கு பின்னாடி சில உளவியல் காரணங்கள் இருக்கு. முதல்ல சண்டை வந்துருமோங்கிற பயம். நோ சொன்னா அவங்க நம்மள தப்பா நினைச்சிடுவாங்களோன்னு பயப்படுவோம். அடுத்தது சமூகம் நம்மள ஒதுக்கிடுமோங்கிற பயம். இல்லனா ஒரு நல்ல வாய்ப்பை தவற விட்டுருவோமோங்கிற பயம். இந்த உணர்வுகள்லாம் உங்களுக்கு மட்டும் இல்ல, நம்மள பலருக்கும் இருக்கு.
சரி, பிரச்சனைய நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ தீர்வு என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல் படி நம்ம மனநிலைய மாத்துறதுதான். assertiveness, அதாவது உறுதித்தன்மைங்கிற விஷயத்த பத்தி தான் இப்ப நாம பேச போறோம்.
கிரெக் மெக்கான் சொன்ன இந்த விஷயம் ரொம்ப ஆழமானது. நீங்க உங்க நேரத்துக்கோ உங்க வேலைகளுக்கோ முன்னுரிமை கொடுக்கலன்னா வேற யாரோ ஒருத்தர் அவங்கள வேலைக்காக உங்க நேரத்தை எடுத்துப்பாங்க. சிம்பிள் லாஜிக் தான். உங்க வாழ்க்கையோட கட்டுப்பாட்டை நீங்க தான் கையில எடுக்கணும்.
இத புரிஞ்சுக்க ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. விமானத்துல சொல்லுவாங்க இல்லையா, ஏதாவது அவசர நிலைனா முதல்ல உங்களுக்கு ஆக்சிஜன் மாஸ்க போட்டுக்கிட்ட அப்புறம் தான் மத்தவங்களுக்கு உதவணும்னு. அதே மாதிரி தான் இதுவும். உங்களை நீங்க முதல்ல கவனிச்சுக்கிட்டாதான் மத்தவங்களுக்கு முழு மனசோட திறமையா உதவ முடியும். சுய கவனிப்பு சுயநலம் இல்ல, அது அவசியம்.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நாம தெளிவுபடுத்திக்கணும். உறுதித்தன்மை அதாவது assertivenessக்கும் ஆக்கிரமிப்பு தன்மை அதாவது அக்ரெசிவ்னஸ்க்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. assertivenessனா உங்க உரிமைய உங்க தேவைகளை மரியாதையா ஆனா உறுதியா சொல்றது. ஆனா அக்ரெசிவ்னஸ்னா அடுத்தவங்க உரிமைய மதிக்காம கோவமா சண்டை போடுற மாதிரி நடந்துக்கிறது. நாம கத்துக்க வேண்டியது மொத வகைதான்.
சரி, இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கோம். மனசுல குற்ற உணர்ச்சியே இல்லாம உறவுகளையும் பாதிக்காம எப்படி நோ சொல்றது, அதுக்கான சில பிராக்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ், அதாவது ஒரு கருவி பெட்டிய இப்ப நம்ம திறக்க போறோம்.
இந்த உத்திகளை மூணு வகையா பிரிக்கலாம். ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப சுலபமா இருக்கும். ஒன்னு, நேரடியா மறுக்கிறது. ரெண்டு, கொஞ்சம் மென்மையா மறுக்கிறது. மூணு, ஒரு மாற்று யோசனைய சொல்றது. வாங்க, இத ஒவ்வொன்னையும் எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம்.
முதல்ல நேரடி மறுப்பு. இங்க முக்கியமான ஒரு விஷயம், என்னால முடியாதுன்னு சொல்றதுக்கும் நான் இத செய்ய விரும்பலன்னு சொல்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. முடியாதுன்னு சொன்னா அது உங்க கண்ட்ரோல்ல இல்லைன்னு அர்த்தம். ஆனா விரும்பல அல்லது எனக்கு நேரம் இல்லைன்னு சொன்னா அது உங்க முடிவுன்னு தெளிவா புரியும். அவங்க திரும்ப வற்புறுத்தினாலும் உங்க முடிவுல உறுதியா நில்லுங்க.
இரண்டாவது, மென்மையான மறுப்பு. இது நம்ம உறவுகளை பாதிக்காம பாத்துக்க உதவும். உதவ ஆசைதான், ஆனா எனக்கு வேற ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லலாம். ஆனா ஒரு விஷயம், இங்க பொய் சொல்லவே கூடாது. ஏன்னா பொய் சொன்னா அப்புறம் மாட்டிக்க வாய்ப்பு இருக்கு. நேர்மையா இருந்தா அவங்களும் நிச்சயம் புரிஞ்சுக்குவாங்க.
மூணாவது வகை ஒரு மாற்று யோசனைய சொல்றது. இது ரொம்பவே ஒரு பாசிட்டிவ் அப்ரோச். நீங்க உதவ முடியலனாலும் அவங்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்க முயற்சி பண்றீங்க. என்னால முழுசா உதவ முடியாது, ஆனா இந்த சின்ன வேலைய செஞ்சு தரேன்னு சொல்லலாம். இல்லனா இதுக்கு நான் சரியான ஆள் இல்ல, ஆனா இவர் உங்களுக்கு நல்லா உதவுவார்னு வேற ஒருத்தரை பரிந்துரைக்கலாம். இது உங்க நல்லெண்ணத்தை காட்டும்.
ஓகே, இப்போ எல்லா டெக்னிக்கும் கத்துக்கிட்டோம். ஆனா இதெல்லாம் தெரிஞ்சா மட்டும் போதுமா? இல்ல இல்ல, இத நிஜ வாழ்க்கையில எப்படி கொண்டு வருது? வாங்க, அதுக்கான ஒரு ஆக்ஷன் பிளான் பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான மூணு ஸ்டெப்ஸ் தான். முதல்ல சின்ன சின்ன விஷயங்களுக்கு நோ சொல்லி பழகுங்க. ரெண்டாவதா, எதுக்கெல்லாம் ஆம் சொல்லலாம், எதுக்கெல்லாம் நோ சொல்லணும்னு உங்க எல்லைகளை தெளிவா முடிவு பண்ணுங்க. ரொம்ப முக்கியமா மூணாவது, நீங்க நோ சொன்னதுக்கு மத்தவங்க எப்படி ரியாக்ட் பண்றாங்கங்கிறதுக்கு நீங்க பொறுப்பு இல்லைன்னு நல்லா புரிஞ்சுக்கோங்க.
இந்த நோ சொல்ற திறமையும் ஒரு தசை மாதிரி தான். பயிற்சி பண்ண பண்ணதான் வலுவாகும். எடுத்த உடனே உங்க பாஸ் கிட்டயோ இல்ல ரொம்ப நெருக்கமானவங்க கிட்டயோ நோ சொல்ல ட்ரை பண்ணாதீங்க. முதல்ல ஒரு கடைக்காரர்கிட்ட இல்ல ஒரு டெலி மார்க்கெட்டிங் கால்ல வேண்டா நன்றின்னு சொல்லி பாருங்க. இது மாதிரி சின்ன சின்னதா ஆரம்பிக்கும் போது உங்க தன்னம்பிக்கை தானா அதிகமாகும்.
சோ இந்த முழு பகுதியில இருந்தும் நாம கத்துக்கிட்ட முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, உங்களுக்கு நீங்க முன்னுரிமை கொடுக்கறது சுயநலம் கிடையாது, அது அவசியம். மரியாதையா சொல்ற ஒரு நோ உங்க உறவுகளை உடைக்காது, இன்னும் பலப்படுத்தும். உங்க நேரமும் சக்தியும் ரொம்ப மதிப்புமிக்கது, அதை பாதுகாக்குங்க. கடைசியா, தேவையில்லாததுக்கு நோ சொன்னாதான் உங்களுக்கு உண்மையிலே பிடிச்ச விஷயங்களுக்கு ஆம் சொல்ல முடியும்.
மகாத்மா காந்தி சொன்ன மாதிரி, ஏதோ ஒரு பிரச்சனைய தவிர்க்கணும் இல்ல மத்தவங்கள சந்தோஷப்படுத்தணும்னு சொல்ற ஒரு போலியான ஆம் விட உங்க மனசாட்சிப்படி உங்க நம்பிக்கையிலிருந்து வர ஒரு உறுதியான நோ ரொம்பவே மேலானது. கடைசியா உங்களுக்காக ஒரு கேள்வி. தேவையில்லாத ஒரு விஷயத்துக்கு நோ சொல்லி அந்த நேரத்தையும் சக்தியும் மிச்சப்படுத்தி உங்களுக்காக நீங்க சொல்லிக்க போற முதல் ஆம் என்னவா இருக்கும்? உங்க ஆரோக்கியத்துக்கா, உங்க குடும்பத்துக்கா, இல்ல உங்க கனவுக்கா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
பயம் என்ன, தடை என்ன, உள்ளத்தில் உள்ளதெல்லாம் லெட்டர் ஒன்று போட்டால் என்ன?